முள்ளிவாய்க்காலில் சர்வதேச ஊடகங்களின் கண்காணிப்பு. மே 18 தமிழ் தேசிய துக்க தினமாக அனுஷ்டிக்க வேண்டும். பட்டினியாக பாடசாலைக்கு வரும் 6 லட்சம் மாணவர்கள். காணாமல் போயிருந்த மாணவிகள் குறித்து வெளியான தகவல். முள்ளிவாய்க்கால் நினைவு நாட்களில் நடத்தப்படும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வுகளை கண்காணிக்கும் நடவடிக்கையில் சர்வதேச ஊடகங்கள் ஈடுபட்டுள்ளன. இந்த கண்காணிப்பு நடவடிக்கையானது இன்றைய தினம் முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் கட்டட பகுதிக்கு அருகில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மே மாதம் 18ஆம் தேதி பொதுமக்கள் அழிப்பு தினமாக தமிழ் மக்கள் அனைவரும் பல கெடுபிடிகளுக்கு மத்தியில் இறந்த மக்களுக்கு அஞ்சலி செலுத்தி வருவது வழக்கமான செயற்பாடாக மாறியுள்ளது. இதற்கமைய மே மாத ஆரம்பத்திலிருந்து மக்கள் முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சி வழங்கி வருகின்றனர். இந்த நிலையில் நிகழ்வுகளை இந்த முறை சர்வதேச ஊடகங்கள் நேரடியாக கண்காணித்து வருகின்றன. இதன் அடிப்படையில் முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு பொது சந்தை கட்டட பகுதிக்கு அருகில் இன்று முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சி வழங்க ஆயத்த வேலைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் குறித்த வேலைகள், முள்ளிவாய்க்கால் முக்கிய நினைவிடங்கள் மற்றும் தடய பொருட்கள் ஆகியவற்றை சர்வதேச ஊடகத்தினர் நேரடியாக கண்காணித்து வருகின்றனர். தமிழின அழிப்பு பேரவல நாளான மே 18ஆம் தேதியை தமிழ் தேசிய துக்க தினமாக அனுஷ்டிக்க தமிழர் கட்டமைப்பு வேண்டுகோள் விடுத்துள்ளது. இது தொடர்பில் ஒருங்கிணைந்த தமிழர் கட்டமைப்பின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், தமிழ் மக்கள் மிக கொடூரமாக கொன்று அழிக்கப்பட்டு 15 ஆண்டுகள் நிறைவுறுகின்ற வலி சுமந்த நாட்களை நினைவு கூறுகின்ற இந்த தருணத்தில் தமிழராகிய எம் ஒட்டுமொத்த ஆன்மாவையும் பாதித்த மே 18 தமிழ் தேசிய துக்க நாளாக நாம் அனைவரும் கடைபிடிப்போம். ஏற்கனவே வடமாகாண சபையால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இதனை உணர்வு பூர்வமாக தமிழர் தாயகமெங்கும் அனுஷ்டிக்க தமிழ் தேசிய சக்திகளோடு கலந்தாலோசித்து ஒருங்கிணைந்த தமிழர் கட்டமைப்பு அழைப்பு விடுக்கின்றது. அத்தோடு இந்த நாளில் முள்ளிவாய்க்காலில் சென்று நினைவேந்த கூடியவர்கள் வழமை போன்று முள்ளிவாய்க்கால் பொது கட்டமைப்பு ஒழுங்கு செய்த நிகழ்வுகளில் பெருந்திரளாக பங்கேற்குமாறு வேண்டி நிற்கின்றோம். அங்கு செல்ல முடியாதவர்கள் தங்கள் பிரதேச வழிபாட்டு தலங்களில் ஒன்று கூடி பிரார்த்தனைகளை மேற்கொள்ளவும் வேண்டுகின்றோம். எமது தெருக்களை, பொது இடங்களை, வீட்டின் முன்னுள்ள வீதியோரங்களை துப்புரவு செய்வதோடு அனைத்து கேளிக்கை நிகழ்வுகளையும் தவிர்த்து முள்ளிவாய்க்கால் கஞ்சியை ஒரு நேர உணவாகவேனும் உண்பதற்கு ஒவ்வொரு தமிழ் குடும்பமும் முன்வருவோம் என மேலும் குறிப்பிட்டுள்ளார். காலை சிற்றுண்டியின்றி 6 லட்சம் மாணவர்கள் பாடசாலைக்கு வருவதாக பாட்டலி சம்பிக்க ரணவக்க தலைமையிலான நாடாளுமன்ற வழிகள் மற்றும் வழிமுறைகள் குழு கூறியுள்ளது. இந்த நிலையில் பாடசாலை மாணவர்களுக்கு உணவு வழங்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டதன் பின்னர் பாடசாலைக்கு சிறுவர்களின் வருகை அதிகரித்துள்ளதாகவும் குழுவில் தகவல் வெளியாகியுள்ளது. அதே சமயம் ஆரம்ப தரத்தில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கு உணவு வழங்கும் வேலை திட்டத்தின் முன்னேற்றம் குறித்த அறிக்கையை வழங்குமாறு கல்வி அமைச்சுக்கு குழு அறிவித்துள்ளது. அத்துடன் பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கப்படும் உணவுக்காக வருடாந்தம் 1600 கோடி ரூபாவிற்கும் அதிகமாக பணம் செலவிடப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே சமயம் பாடசாலை மாணவர்களுக்கு உணவு வழங்கும் நிகழ்ச்சி திட்டத்திற்கு உதவி வழங்க விரும்பும் வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்கு முறையான முறை ஒன்றை தயாரிப்பதற்கும் அந்த குழு அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைக்கு இடையே காணாமல் போயிருந்த பாடசாலை மாணவிகள் இருவரும் உறவினர் வீட்டில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர். நேற்றிரவு அந்த மாணவிகள் உறவினர் வீட்டில் தங்கியிருப்பதாக அவர்களின் குடும்பத்தினர் போலீசாருக்கு அறிவித்துள்ளனர். கினிகத்தேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அம்பகமுவ தேசிய பாடசாலையில் நிறுவப்பட்டிருந்த பரீட்சை நிலையத்திற்கு கடந்த 14ஆம் தேதி வந்த இரு மாணவிகள் பரீட்சைக்கு தோற்றாமல் காணாமல் போயுள்ளனர். இதனையடுத்து மாணவிகளின் உறவினர்கள் கினிகத்தேனை போலீசில் முறைப்பாடு செய்துள்ளனர். தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் வேலைவாய்ப்பை தேடி இரண்டு மாணவிகளும் கொழும்புக்கு வந்திருப்பதும் கடுவலை பகுதியில் உள்ள உறவினர் வீட்டுக்கு சென்றிருப்பது குறித்தும் பெற்றோர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது.